ஹாய் சிலக்குட்டீஸ், நான் வந்துட்டேன். மணி என்ன மூணு ஆயிட்டு மூணு ஆயிட்டுனா நான் வந்துடுவேன். இன்றைக்கி என்ன கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா? ஐஸ்வர்யா சிஸ்டர் ரெண்டு மூணு நாளாகவே என்கிட்ட கேட்டாங்க. இதுக்கு மேலே கேட்டேன்னா என்னை வந்து அடி வெளுத்துருவாங்களாம், அந்த அளவுக்கு வந்து என் மேலே காண்டாயிட்டாங்க. சிஸ்டர் உங்களுக்காக வந்து வீடியோ போட்டாச்சு. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு பையன் இருக்கிறான். பையனுக்கு வந்து என்ன ஸ்கீம் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. பையனுக்கு இல்லாத ஸ்கீமாக பொண்ணுக்கே ஆயிரம் இருக்குது, பையனுக்கு இல்லாத ஸ்கீமாக இந்த வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டேன். அதாவது எப்படி தெரியுமா, பொண்ணுக்கு வந்து கல்யாணத்துக்கு சேர்க்குறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் பசங்களுக்கும் கண்டிப்பாக நம்ம சேர்த்தே ஆகணும். ஏன்னா ப பொண்ணுங்களுக்கு எப்படி நம்ம நகையை போட்டு கட்டி கொடுக்குறோமோ, பிள்ளைங்க பசங்களுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம வந்து என்ன சொல்கிறது, கடன் வாங்கியாவது படிக்க வைக்கணும். ஏன்னா பசங்க படிச்சுட்டு தான் முன்னேறுவாங்க, வேறு வழியே கிடையாது. பொண்ணுங்களுக்கும் அதே தான், படிப்பு வந்து ரொம்ப ரொம்ப கை கொடுக்கும். ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், எங்கள் இதில் வந்து படித்தாலும் அந்த அளவுக்கு வந்து வேலைக்கு விட மாட்டாங்க. நான் அதனால் வந்து பையன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? அதுக்கு முன்னாடி எப்பவும் போல் நீங்கள் என்ன பண்ணணும், லைக்கு, ஷேரு, கமெண்ட்டு, சப்ஸ்கிரைபு. வாங்க கமெண்ட்டில் பழகலாம். முன்னாடிலாம் படிக்க வைக்கிறதுக்கே ஈஸியாக படிக்க வச்சிட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் நாங்கள்லாம் டென்த்து வரைக்குமே ஃப்ரீயாக தான் படித்தோம். டுவெல்த்து லெவல்த்து டுவெல்த்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு அமௌண்ட்டு, ஒரு நூற்றம்பது ரூபா இரநூறுவா அந்த அமௌண்ட்டு தான். இப்போ பார்த்தீங்கன்னா எல்கேஜி யூகேஜிக்கே பதினஞ்சாயிரம் இருபதாயிரரூபா சாதாரண ஸ்கூலு. ஹை கிளாஸ் ஸ்கூல், அதாவது இந்த சிபிஎஸ்சி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே திணிச்சதுக்கப்புறம் ஒரு லட்சமாக அந்த ஸ்கூலில் படித்தாதான் புள்ள முன்னேறுவானா, இப்படி எல்லாமே சொல்லி சொல்லி நம்ம மனசுக்குள்ளே யாரோ புகுந்து நம்மளை வந்து இப்படிலாம் பேச வச்சுட்டாங்க. ஆனால் அதுக்குள்ளேருந்து வெளியில் வரணும். ஆனால் வேறு வழி இல்லை. இப்போ வந்து படிப்புனாலே அது ஒரு வியாபாரம் மாதிரி ஆகிப்போச்சு. அந்த வியாபாரத்துக்கு நம்ம காசு சேர்க்கணும் இல்லையா? அதுக்காக தான் இந்த பிபிஎஃப், அதாவது பொண்ணுங்களுக்கு வந்து எஸ்பிஓன்னு சொல்லிட்டு ஒன்று உண்டு. நான் ஏற்கனவே இந்த வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். என்ன போட்டிருக்கிறேன்? பொன்மகள் சேமிப்பு திட்டம், மாதம் ஆயிரம் ரூபாய் போடுங்க, உங்களோட பொண்ணுக்கு வந்து கல்யாணத்துக்கு வந்து இது உதவும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பிபிஎஃப், ஓகேவா? பொண்ணுக்கு பொன்மகள் சேமிப்பு திட்டம், பையனுக்கு பொன்மகன் சேமிப்பு திட்டம். எல்லாருமே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம், ஓகேவா? ஏன்னா கவர்மெண்ட்டே இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ஸோ கவர்மெண்ட்டே ப்ரிப்பேர் பண்ணும்போது நம்ம வந்து பயம் இல்லாமல் ஓப்பன் பண்ணலாம் இல்லையா? இப்போ வாங்க அது எப்படி என்னன்னு சொல்லிட்டு நான் சொல்லித்தரேன். இப்போ பார்த்தீங்கன்னா மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் போடணும். மேக்ஸிமம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு. நான் அப்பா டக்கர் அப்படின்னு சொன்னால் ஐம்பதாயிரம் கூட போடலாம். இல்லை நான் வந்து கொஞ்சம் சாதாரண நடுத்தர வர்க்கம்ப்பா, எங்களை மாதிரி தான்ப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா ஐநூறுரூபாயிலேருந்து போடலாம். இப்போ நம்ம வந்து ஐநூறுரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஐநூறுரூபா, ரெண்டாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம்னு சொல்லிட்டு நான் வீடியோட லாஸ்ட்டில் வந்து ஐநூறுரூபா போட்டால் எவ்வளவு, ஆயிரம் போட்டால் எவ்வளவு, ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம், ஐயாயிரம் வரைக்கும் எவ்வளவுன்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நான் வீடியோட லாஸ்ட்டில் வந்து எந்த அமௌண்ட்டுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு, எவ்வளோ எத்தனை வருஷம் நமக்கு வந்து மெச்சூரிட்டியாக எவ்வளோ வரும் அப்படிங்கிறது எல்லா டீட்டெயிலுமே நான் கொடுத்துருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேவா? இப்போ மினிமம் எவ்வளோ போடணும்? ஐநூறுரூபா. ஐநூறுரூபா போட்டதுக்கப்புறம் மேக்ஸிமம் நீங்கள் எவ்வளோ நாள் போட்டுக்கோங்க, ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் டெபாசிட் நம்ம வந்து பண்ணலாம். அதாவது ஒரு வருஷத்தில் நம்ம வந்து ஒன்றரை லட்சம் வரைக்கும் டெபாசிட் பண்ணலாம்.
சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு நம்ம வந்து இது வந்து ஸ்கீம், ஓகேவா? ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, பதினஞ்சு வருஷம் எப்போ வேணாலும் கட்டிக்கலாம். நான் வந்து மாதம் சம்பளம் வாங்குறப்பா, நான் அதனால் மொத்தமாக வந்து மாதம் ஐநூறுரூபா கட்டுறேன், இல்லை ஆயிரரூபா கட்டுறேன்னா ஓகே ஃபைன், நீங்கள் கட்டிக்கலாம். இல்லை வருஷமாக நான் கட்டிடுறேன்ப்பா, என்னால் கட்ட முடியலம்மா, வருஷத்துக்கு பன்னெண்டாயிரரூபா நான் கட்டிடுறேன் அப்படின்னாலும் ஓகே ஃபைன் கட்டிடலாம். இல்லை நான் வார சம்பளம்க்கா, நான் வார வாரம் கட்டுறீங்களா, ஓகே எப்படியோ. ஆனால் நீங்கள் கட்டினீங்கன்னா உங்களோட பிள்ளைங்களோட எதிர்காலம் வந்து செம்ம சூப்பராக இருக்கும், ஜெகஜோதியாக இருக்கும்னு சொல்லப்போனால். ஃபஸ்ட்டு ஐநூறுரூபா கட்டி ஓப்பன் பண்ணணும்னா அதே தான் கட்டணுங்கிற எந்த அவசியம் இல்லை. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஐநூறுரூபா கட்டி ஓப்பன் பண்ணிட்டீங்க, அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணியாச்சு. அந்த அக்கௌண்ட்டை இல்லை நீ ஆய ஐயாயிரரூபா மறு மாதம் ஐயாயிரரூபான்னு கட்டிக்கலாம். இல்லை அடுத்த மாதம் எனக்கு சம்பளம் கம்மி, அதனால் நான் ஒரு ஆயிரரூபா கட்டிருக்கலாங்களா. இல்லை எனக்கு தீபாவளி போனஸ் வந்துச்சு, அப்படியே என் பையன் பேரில் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்தாயிரரூபா கூட போடலாம். ஸோ நீங்கள் எவ்வளோ வேணாலும் போடலாம். அதுக்குண்டான இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு வந்து சூப்பராக வந்துகிட்டே இருக்கும். ஆனால் ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக டெபாசிட் பண்ணியே ஆகணும். இல்லைன்னா ஃபைன் விழும். ஃபைன் வந்து அதுக்குள்ள பத்தாயிரம் ஐம்பதாயிரம்லாம் போட மாட்டாங்க, ஐம்பது ரூபா வந்து போடுவாங்க ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த ஃபைன்லாம் கட்டியிருக்கிறேன். அதனால் நான் சொல்கிறேன். யாருக்கு கட்டியிருந்தேன்னா என் பொண்ணுக்கு வந்து நான் போட்டிருந்தேன்னா அது வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷமாக என்னால் எடுக்க முடியலை. ஸோ அதனால் நான் போட்டிருந்தேன். எனக்கு ஃபைனாக வந்து கொஞ்சம் ரூபா வந்துச்சு, ஒரு இரநூத்தம்பது ரூபாய் முந்நூறுபாயோ வந்துச்சுப்பா, அதை வச்சு சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த பொன்மகன் சேமிப்பு திட்டத்தோட இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் டென், ஓகேவா? ஏழு புள்ளி பத்து சதவீதம் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கும். பதினஞ்சு வருஷம், இது வந்து பதினஞ்சு வருஷம் பீரியட். ஓகே, நெக்ஸ்ட்டு பதினஞ்சு வருஷம் முடிச்சுட்டு, இல்லைப்பா நான் பதினஞ்சு வருஷம் முடிச்சுட்டேன், ஆனால் என் பையனுக்கு இப்போ தான் பதினஞ்சு வயசு ஆகுது. நீங்கள் சில பேர் வந்து பிள்ளை பிறந்த உடனே இந்த ஸ்கீம் வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. அப்போ இப்போ தான் பதினஞ்சு வயசு ஆகுது, இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம் அப்படின்னா கூட அழகாக எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இல்லை இன்னும் அஞ்சு வருஷம் இருபத்தஞ்சு வயசில் எடுக்கிறேன்னா இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து காசு எக்ஸ்ட்ரா கூட தான் செய்யுமே தவிர குறையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதில் இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் வாங்க நான் கீழே வர வர காட்டுறேன். எப்படி தெரியுமா, இதில் வந்து மூணு வருஷத்துலேருந்து ஆறு வருஷத்துக்குள்ளே நம்ம வந்து லோன் கூட வாங்கிக்கலாம். லோன் வாங்கணும்னு லோன் லோன் ஆயா அலையணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம கெட்டிருக்க காசுலேருந்து அழகாக சூப்பராக ஸ்மூத்தாக அவங்களே லோனை வந்து நமக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கு வந்து மூணு வருஷமாவது மினிமம் முடிஞ்சிருந்துருக்கணும். மூணு வருஷம் முடிஞ்சிருச்சுன்னா நம்மளே வந்து லோன் கேட்டுக்கலாம். அதே மாதிரி ஏழாவது வருஷம் முடிஞ்சிருச்சுன்னா, நான் இப்படி ஏழு வருஷம் கட்டியிருக்கேன்ப்பா, எனக்கு கொஞ்சம் கையில் காசு தேவைப்படுது. ஏன்னா இப்போ சில பேர் வந்து ஒரு எட்டு வயசுக்கு மேலே வந்து போட்டிருப்பாங்க, பிள்ளை டென்த்து படிக்கிறான் இல்லை டுவெல்த்து படிக்கிறாங்க போது கொஞ்சம் காசு தேவைப்படும். அப்போ எனக்கு கொஞ்சம் அமௌண்ட் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் போய் ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்க சொல்லுவாங்க. அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்தாலே நமக்கு போதும், நமக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு தருவாங்க. எல்லாமே நமக்கு நம்ம கட்டின காசு தான், அதனால் தைரியமாக வாங்கிக்கலாம். இல்லை நாமினியாக நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போதே நீங்கள் வந்து நியமிச்சிக்கலாம். அப்படி இல்லை இடைப்பட்ட நேரத்தில் கூட நம்ம நியமிச்சிக்கலாம். இப்போ நம்ம பிள்ளைக்கு நம்ம தான் நாமினி, அப்படி தானே? ஸோ அதனால் நம்ம வந்து நம்ம பேர்லேயும் இது பண்ணிக்கலாம். எந்த ஊரில் இருக்கிற இதில் மெயின் ஸ்பெஷல் ஐட்டமே இதுதான். எந்த ஊரில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாலும் சரி, ஆல் ஓவர் இந்தியாவில் நீங்கள் எங்கேனாலும் போய் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த ஊர்லேருந்து நான் பண்ணுறேன்ப்பா, சென்னையிலேருந்து பண்ணிகிட்டு இருக்கேன், திடீர்னு எங்கள் கிராமத்துக்கு நான் போகிறேன் அப்படின்னா அது என்ன பண்ணலாம் அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் அந்த கிராமமே இருக்காது. ஸோ நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸுக்கு மாற்றிடலாம். மாற்றி முடிச்சுட்டு நீங்கள் அங்கேருந்து அங்கேயே நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கலாம். அதனால் எந்த ஒரு பயமே கிடையாது. ஸோ இதுதான் இதில் வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எங்கே வேணாலும் நம்ம வந்து நம்ம அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான ஸ்பெஷல் ஐட்டம் இவர் தான் உள்ளே வந்துட்டார். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம மோடி அண்ணன் அதிகமான அளவு நமக்கு வரியை வந்து உள்ளே திணிச்சார் பார்த்தீங்களா. பட் இதில் வந்து மெச்சூரி அமௌண்ட்டுக்கு tax amount free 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 no வரி. ஸோ அதனால் மெச்சூரி அமௌண்ட்டு நமக்கு என்னது ஃப்ரீயாக ஆயிரும். அதனால் கவலையே இல்லாமல் நம்ம வந்து சேர்த்து வைக்கலாம். உங்களுக்கே நல்லா புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம வந்து டேக்ஸ் கட்டும் போது நமக்கு வந்து நிறையவே காசு வந்து அதில் போகிற மாதிரி இருக்கும். இப்போ சொல்லுவாங்க தெரியுமா, உனக்கு அஞ்சு கோடி வந்து பரிசு விழுந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அதில் வந்து மூணு கோடியாக அவன் டேக்ஸாக பிடுங்கிருவானா, நம்ம கையில் ரெண்டு கோடி தான் கொடுப்பானா. இல்லை அஞ்சு லட்சம் விழுந்திருக்குன்னா மூணு லட்சத்தை பிடிக்கிட்டு ரெண்டு லட்சம் தருவானா, ஏன்டா என்னோடைய காசை நீ எப்படிடா எடுக்கலாங்கிற மாதிரி நமக்கு கோவம் வரும். ஆனால் இது வந்து அந்த பிரச்சனை எதுவுமே கிடையாதுங்க. நமக்கு வந்து மெச்சூரிட்டி அமௌண்ட்டு ஃப்ரீ. இப்போ உங்களுக்கு புரிஞ்சுருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், மூணு டு ஆறு வருஷத்துக்குள்ள நம்ம லோன் வாங்கிக்கலாம். ஏழு வருஷத்துக்குள்ளே நம்ம ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வாங்கிக்கலாம். நாமினியாக நம்மளே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். அதாவது பிள்ளைங்க பேரில் பையன் பேரில் தான் இருக்கணும், நாமினியாக நம்ம இருந்துக்கலாம். எந்த ஊரில் இருக்கிற அக்கௌண்ட்டில் கூட நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மெச்சூரிட்டி அமௌண்ட்டுக்கு டேக்ஸு ஃப்ரீ. இப்போது நம்ம எவ்வளோ கட்டுனா எவ்வளோ காசு வரும் அப்படிங்கிறத நான் காட்டுறேன் வாங்க. ஃபஸ்ட்டு monthly டெபாசிட், ஓகேவா? இது டோட்டல் டெபாசிட், இது வந்து டோட்டல் இன்ட்ரெஸ்ட்டு, மெச்சூரிட்டி அமௌண்ட்டு எவ்வளவுன்னு நான் சொல்லிடுறேன். இப்போ ஆயிரரூபா கட்டுறீங்களா? ஆயிரரூபா கட்டினீங்கன்னா ஒரு நம்ம பதினஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் தான் நம்மளால் கட்டியிருப்போம். பட் அவன் நமக்கு எவ்வளோ தருவான்? ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு ரூபாய் நமக்கு தருவான். உங்களுக்கு நல்லா புரியும் நினைக்கிறேன். நீங்கள் கட்டியிருக்க அமௌண்ட்டு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய், ஆனால் அவன் தர்றது ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு. இந்த ரெண்டையும் கூட்டி கழித்து பாருங்கள், மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு ரூபாய் நமக்கு வரும். ஆஹா, இது நல்ல ஸ்கீமாக இருக்கே அப்படின்னு இப்போ உங்கள் மண்டையில் ஒரு பல்ப் எரியும், எனக்கு புரியுது. ரெண்டாவது ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுறோன்னு வைங்களேன். மாதம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? வருஷத்துக்கு நான் சொல்லலை. அப்புறம் ஏக்கா நீ மாதத்துக்காக்கா சொன்ன, வருஷத்துக்கு தானேக்கா சொன்ன, நான் ரெண்டாயிரம் ரூபாய் கட்டிட்டு எனக்கு இவ்வளோ ரூபாய் வரலக்கா அப்படின்னு என்கிட்ட வந்து கேட்கக்கூடாது. மாதம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா பதினஞ்சு வருஷத்தில் மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் நீங்கள் கட்டியிருப்பீங்க. எவ்வளவு? மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் தான். பட் அவன் நமக்கு அதுக்கு ட அதே அமௌண்ட்டுக்கு கொஞ்சம் கம்மியாக நமக்கு தந்துடுவான். எவ்வளவு? ரெண்டு லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி நூற்றி முப்பத்தாயிரம் ரூபாய். சரி, வட்டி இவ்வளோ தர்றதே அவனுக்கு பெருசு தானே அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும். ஆறு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி நூற்றி முப்பத்தாறு ரூபாய் நமக்கு வந்து தருவான். எவ்வளவு? ரெண்டாயிரரூபாய் நீங்கள் கட்டினீங்கன்னா நமக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக ஆறு லட்சத்தி, அதாவது டபுளாக நமக்கு கிடைக்கும். நீங்கள் ஆயிரரூபாய் கட்டினீங்கன்னா மூணு லட்சமாக, ரெண்டாயிரரூபாய் கட்டினீங்கன்னா அதுக்கு டபுள் ஆறு லட்சத்தி முப்பத்தோராயிரம் ரூபாய். இதில் ஸ்பெஷல் ஐட்டமே இவங்க தான். ஐயாயிரரூபா நம்ம சில பேர் வந்து கட்டுவாங்க. அவங்க வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கூட ஒரு வேளை வேலைக்கு போகலாம், அதனால் அவங்களுக்கு காசு மிஞ்சலாம். ஸோ அப்படி இருக்கிறவங்க ஐயாயிரரூபாய் கட்டினீங்கன்னா மா வருஷம், அதாவது பதினஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒம்பது லட்ச ரூபாய் கட்டியிருப்பீங்க. அப்படி தானே? ஐயாயிரரூபாய் கட்டினீங்கன்னா ஒம்பது லட்ச ரூபாய். கரெக்டாக கணக்கு பாருங்கள், நான் போட்டிருக்க கரெக்டு கணக்கு கரெக்டாக இருக்கும். டோட்டல் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ வரும்? ஆறு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபா வரும். அதாவது ஐயாயிரரூபாய் கட்டினீங்கன்னா ஒம்பது லட்சம் வரும். இன்ட்ரெஸ்ட் மட்டுமே நமக்கு ஆறரை லட்சம் ரூபாய் கிட்ட வரைக்கும் கொடுப்பான். ஆறே முக்கால் லட்சம் கொடுத்துருவான். இன்ட்ரெஸ்ட் மட்டும் நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்கள் போட்டிருக்கிறது ஒம்பது லட்சம் ரூபாய், இன்ட்ரெஸ்ட்டே நமக்கு ஆறரை லட்சம் ரூபாய் தந்துடுவான்.
அப்போ நமக்கு பதினஞ்சு லட்சத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபா கிடைக்கும். அப்போ நமக்கு இது எவ்வளோ லாபம்னு நீங்களே புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். நான் இதுக்கு மேலே தெளிவாக என்னால் சொல்ல முடியாது, ஏன்னா அவ்வளோ தெளிவாக நான் விளக்கியிருக்கேன். நீங்கள் வந்து ஆயிரம் ரூபாய் போட்டால் எவ்வளவு, இன்ட்ரெஸ்ட் எவ்வளவு, மெச்சூரிட்டி அவ்வளோ எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் அமௌண்ட்டும் நான் உங்களுக்கு வந்து சொல்லிட்டேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் இது புரியும். இது வந்து என்ன என்னை என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து பெஸ்ட்டு ஸ்கீம்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து ஜாஸ்தியாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து க மாதம் மாதம் ஒரு ஐநூறுரூபா கட்டினா கூட இப்போ எப்பா என்னால் ஆயிரரூபாலாம் கட்ட முடியாதும்மா, மாதம் ஐநூறுரூபா தாம்மா கட்ட முடியும் அப்படின்னா நீங்கள் இதில் வந்து பாதியாக கழிச்சிக்கோங்க. பாதி பாதியாக கழிக்கும்போது உங்களுக்கு வந்து எப்படியோ ஒரு அமௌண்ட் வரும். குருவி சேர்த்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தா கூட நம்மளால் கண்டிப்பாக நம்ம பசங்களோட படிப்புக்கு சேர்த்து வைக்க முடியும். பசங்க நல்லா படித்து நல்லா முன்னேறினா யாருக்கு பெருமை? நமக்கு தானே. அந்த பெருமைலாம் யாருக்கு? நமக்கு மட்டும்தான் சொந்தம். வேறு யாருக்குமே நம்ம பகிர்ந்து கொடுக்க வேண்டாம். நானே படிக்க வச்சேன்டா அப்படிங்களா. அது மட்டும் இல்லாமல் நம்ம கடனை உடனே வாங்கி கஷ்டப்பட்டு படிக்க வைக்காம இந்த மாதிரி ஈஸியாக நம்ம வந்து சூப்பராக படிக்க வச்சுக்கலாம். நம்ம இப்போமே இருந்த ஐநூறுரூவா ஆயிரமோ நம்மளால் முடிஞ்ச அமௌண்ட்டு போட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்படி போட்டுக்கிட்டே இருந்தோம்னா அவன் படிப்புக்கு அதை வந்து உதவும் போது ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு பொண்ணு ஒரு பையனும் இருக்காங்கன்னா ஒரு ஒரு வருஷத்தில் ரெண்டு பேரும் ஒன்றா பிறந்துட்டாங்க. ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் டிஃப்ரெண்ட்லனா ப பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுப்போம். கல்யாணம் முடிஞ்ச கொஞ்ச நாள்ல இந்த பையனுக்கு படிப்பும் வருது அப்படிங்கும்போது நம்ம வந்து ரொம்ப திணறிடுவோம். அந்த நேரத்தில் பக்க பக்கம் முழிக்காமல், சரி ஓகேப்பா உனக்கா பொன்மகள் சேமிப்பு திட்டம் போட்டேன், இந்த இத்தனை லட்சம் வந்திருக்குமா, இந்த இவ்வளோ கல்யாணம் முடிச்சு கொடுத்தாச்சு, உனக்கா இந்த இவ்வளோ வந்திருக்குப்பா, இதை வச்சு நீ படித்து உன்னோட படிப்பை நீ பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு படிப்பை பார்த்துக்கலாம். இல்லையா நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறியா, ஓகேப்பா பிஸ்னஸ் ஆரம்பி அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கொடுத்துடலாம். நம்ம நம்மளோட தேவைகளுக்காக நம்மளும் ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு ஸ்கீமை போட்டோம்னா போதும். ஆக மொத்தத்தில் போஸ்ட் ஆஃபீஸை வச்சே நம்ம வந்து குடும்பத்தை நடத்தி நம்ம சூப்பராக நம்ம லைஃப்பை வந்து ரன் பண்ணிடலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாதீங்க எதையுமே. நீங்கள் வந்து உட்காந்து யோசிங்க, உங்கள் ஹஸ்பண்ட்டை சொல்லுங்கள், உங்கள் ஒய்ஃப்ட்ட சொல்லுங்கள், எங்கே இப்படி பண்ணலாமா இப்படி பண்ணலாமா என்னெல்லாம் செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேளுங்க. அவங்களுக்கு எது ஓகே அப்படின்னு படுதோ கண்டிப்பாக ஏதோ ஒரு சேவிங்ஸ் வந்து நீங்கள் பண்ணிகிட்டே இருங்க. என்னால் ஆயிரரூபா கட்ட முடியாட்டாலும் ஐநூறுரூபாவாவது கட்டுங்க. இல்லையா வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது போய் கட்டிட்டு வாங்க. நீங்கள் கெட்ட கெட்ட உங்களுக்கு மட்டும்தாங்க இந்த லாபம், மற்ற யாருக்கும் இதை வந்து நம்ம கொடுக்கவே வேண்டாம். நம்ம வீடு வாசல் வாங்கி போடுறது எப்படி லாபமோ அதே மாதிரி தான் இதுவும். அந்த நேரத்தில் போய் அடகு வச்சு கடனை மீட்டி அதை இதுன்னு இருக்கிறத விட இந்த மாதிரி நம்ம போட்டுகிட்டே இருந்தால், எப்போ உன் படிப்புக்கு நான் ஒதுக்கிட்டேன், இந்தாம்மா உன் கல்யாணத்துக்கு நான் ஒதுக்கிட்டேன், இதுவே எனக்கு போதும்ப்பா, மிச்சத்தை வச்சு நம்ம வந்து வீடு கட்டவோ இல்லை நகை சேர்க்கவோ ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் நிம்மதியாக இருக்கலாம், அவங்களும் நிம்மதியாக இருப்பாங்க. நோ ஸ்ட்ரெஸ் நோ ஃபீல், ஈஸியாக ஜாலியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணி போய்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம வந்து சேவிங்ஸ் பண்ணாலே போதுங்க, உட்காந்து ஃபீல் பண்ணவே வேண்டாம். ஐஸ்வர்யா சிஸ்டர் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், புரிஞ்சிருச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க பழகலாம். அப்புறம் உங்கள் ஊர்லலாம் மழையாங்க? எங்கள் ஊரில் செம்ம மழைங்க. மழை அப்படியே வெளுத்து வாங்கிருச்சு நேற்றுலாம். இன்றைக்கி ஒரே புழுக்கமாக இருக்குது. இன்றைக்கி மழை பெய்யும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்கள் ஊரில் மழையா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எந்த ஊருன்னு மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நம்மளும் பழகி ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடலாம். டாட்டா, பாய்மா.